Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாள். முருகப்பெருமானை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் குன்றத்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். குன்றத்தூர் முருகப்பெருமான் அருளால் தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று காலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை மரணயோகமும் காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருக்கும். வரும் நாட்கள்ல அந்த நிலைமை மாறும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஆண்டவன் ஒரு நல்ல வழி காட்டுவார். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆஃபீஸில் இந்த கொசிப் பேசுகிறது, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாட்டிக்காதீங்க. யாரையும் நம்பி வாயை விட்டுறாதீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பவர்கள், குறிப்பாக ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக, லேப் டெக்னீஷியன் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை வரும். இந்த வருஷம் இத்தனை வருஷமாக அந்த வீட்டில் இருக்கோம், பெருசாக ப்ரோக்ரஸ் இல்லை, வேறு வீடு மாறி பார்க்கலாமா, வர வர வாடகையும் கூட்டிகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி திங்கிங் தாட்லாம் வரும். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கவலை தீர்க்கும் கணபதி வழிபாடு. விநாயக பெருமானை நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
ரிஷப ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வாழ்க்கையை பொறுத்தவரையில் டெய்லி இல்லைனாலும் ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் ஏதோ ஒரு வகையில் வந்து வாழ்க்கையில் நமக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கணும். அது பணம் விஷயமா இருக்கலாம், ஜாப் விஷயமா இருக்கலாம், இல்லை சந்தோஷமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு இருந்தால் தான் வாழ்க்கையை வந்து நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துங்கள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணரை துளசியால் வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ரூபத்தில் நீங்கள் யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அது மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு கெயின் வரவு வந்து சேரும். பணமாக மட்டும் இல்லை, ஏதோ ஒரு வகையில் அது ஹெல்ப்பாக கூட உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நான் இந்த காலேஜில், இந்த யூனிவர்சிட்டியில், இந்த டீம் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கணும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு எய்ம் இருக்கும். அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் நினைத்தபடி நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பம் நீக்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் இரண்டு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். வாழ்க்கையில நம்ம வந்து வெற்றி பெறுவதற்கு ஃபஸ்ட்டு நல்ல சிந்தனை வரணும், அடுத்து நல்ல பிளானிங் இருக்கணும், நல்ல எக்ஸிக்யூஷன் இருக்கணும். இருந்தால் வெற்றி நமக்கே. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து நினைத்ததை சாதிப்பீர்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள், தடைகள் விலகும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி வழிபாடு. சரஸ்வதி அம்பாளை நீங்கள் சகலகலாவல்லி மாலை பாராயணம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்ம ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புது முயற்சியிலே கவனம் தேவை. யாருக்கும் கடனை கொடுத்துறாதீங்க. கடனும் இன்னைக்கு வாங்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். டிரைவிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கையாக டிரைவ் பண்ண வேண்டிய ஒரு நாள். டிராஃபிக் ரூல்ஸை ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காக்கும் கடவுள் முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மஞ்சள் நிற மலர்கள் புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு கவலை வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் கவலைப்பட்டுட்டு இருந்தால் என்ன ஆகிறது? உங்கள் ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். கவலைப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்களுக்கு கவலைப்படலாம், எல்லாத்தையும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் ஆகிடும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கு காதல் கசக்கும். அதே மாதிரி பெண்கள் யாரையும் நம்பி ஈஸியாக ஒரு விஷயத்தை நம்பிராதீங்க. நாலு தடவை அதை அனலைஸ் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் திரியம்பகம் மந்திரத்தை சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பை தருகின்ற நாள். வாழ்க்கையில் வந்து சில நேரங்களில் நம்ம இம்பார்ட்டன்ட் டிசிஷன், முக்கியமான முடிவை எடுத்தே ஆகணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து சிலருக்கு இன்றைக்கி அமையும். அது ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கும், அது நன்மையை உங்களுக்கு தரும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வருகின்ற மாதங்கள்ல நடக்கின்ற சுபகாரியங்களுக்கான புக்கிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை, ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். மொபைல் ஃபோனில் ஓவராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கேம்ஸ் ஓவராக விளையாடுறது, என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது உங்கள் நன்மைக்கு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, நிறைவான நாள். நிறைவுன்னா ஒரு ரெக்க நமக்கு வந்து ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் எப்போவுமே. அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி லைஃபாக கூட இருக்கலாம். ஸோ அந்த நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். சில பேருக்கு வந்து கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு சரியான ஒரு இது வந்திருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி அனுகூலமாக இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக இது நடைபெறும். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. பிருத்திங்கிராதேவியை நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. தனுசு ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. எல்லா விஷயத்தையும் நான் நினைக்கிற மாதிரியே எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு நம்ம நினைக்க முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கார்டியோ ப்ராப்ளம் இருப்பவர்கள், நியூரோ ப்ராப்ளம் இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட இஷ்யூ இருக்கிறவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை சம்மந்தமான மெடிக்கேஷனோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பரீட்சைகளிலே நல்ல பெறுபேறுகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பச்சை நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கே நினச்சிங்க. ஆஃபீஸை பொறுத்தவரையிலே பெண்களுக்கு சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பேருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டார் சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயங்களில் ட்ராவலிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு ஃபுட் பாய்சன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். அதே மாதிரி டைவர்ஸ் விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். நீங்கள் நினைத்தது நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பராசி என்பர்களே, சிறப்பான நாள். நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அதிலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், அப்புறம் டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே மரீன் சம்மந்தப்பட்ட துறையிலே, மரீன் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறையிலே வேலை செய்பவர்கள், அதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்பவர்கள், செஃப், குக்கு, பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட்டில் மேனேஜராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு குறிப்பாக காமர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலை இழந்தோர், ஏதோ ரீசனால் வேலை போயிடுத்து, திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சு வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை இறைவன் காட்டுவார். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனை நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் காதலை இருவீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த இழுபறி நிலைமை சிலருக்கு மாறும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சளி, காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் தாய்நாட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. குபேரரை பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.